ஹாய், நான் சையத் இஸ்மாயில், உங்கள் துபாய் மாப்பிள்ளை. எனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கூறிய என் சொந்தங்களும் என் நண்பர்களும் என் சப்ஸ்கிரைபர்களுக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த இதயம் கனிந்த நன்றிகள். என்னுடைய பிறந்த நாளில் இதுதான் சிறந்த பிறந்த நாளாக கருதுகிறேன். ஏனென்றால் உங்களுடைய பொன்னான நேரத்திலிருந்து எனக்காக ஐந்து நிமிடம் ஒதுக்கி வீடியோ மூலமாக வாழ்த்துக்கள் தெரிவித்த என்னுடைய அன்பு உள்ளங்களுக்கு வார்த்தையே இல்லை எனக்கு. Thank you so much, thank you, thank you, thank you. உங்களுக்கான வீடியோ இப்பொழுது பாருங்கள்.
ஹாய் துபாய் மாப்பிள்ளை, மதுரையிலேருந்து சஃபிடா. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Happy birthday Ismail. இன்ஷால்லா நல்லபடியாக சீரும் சிறப்போட நல்லபடியாக இதே மாதிரி சிரிச்சுக்கிட்டு உன்னோட யூடியூப் மேலும் மேலும் வளர, இன்ஸ்டா என்னென்ன வச்சுருக்கியோ, உன்னோட அதில் ஹாப்பியாக இருக்கிற மாதிரி என்னென்ன இருக்குதோ, அதே மாதிரி உன் லைஃப்பில் என்னென்ன இது இருக்குது, பரக்கத்தில் வந்து ஆண்டவன் கொடுக்கணுமோ அதெல்லாம் வச்சு கண்டிப்பாக நீ நல்லா மேலே வருவடா. I wish happy பர்த்டேடா from my family and my friends side and my kids side. Take care. Bye.
Hi Dubai Mappila Ismail, many more happy returns of the day. God bless you.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் துபாய் மாப்பிள்ளை.
மாப்பிள, மதுரையிலேருந்து பேசுறேன்டா. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்டா.
Wish you happy birthday Ismail, Dubai Mappila.
Ismail, many more happy returns of the day.
Dubai மாப்பிள்ளை இஸ்மாயில் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் மாப்பிள்ள. மாப்பிள்ள, விஷ் ஹாப்பி பர்த்டே மாப்பிள்ள. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். குடும்பத்தோட சந்தோஷமாக நீடூழி வாழ்க. Thank you மாப்பிள்ள.
துபாய் மாப்பிள்ளைக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பு நண்பன் இஸ்மாயில் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அன்புடன் சீனி உமர், மதுரை.
Wish you many more happy returns of the மாப்பிள்ளை.
அன்பு மாப்பிள்ளை இஸ்மாயிலுக்கு என் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஹாய் துபாய் மாப்பிள்ள, எப்படி இருக்கீங்க? இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மாப்பிள்ள.
வேகத்துக்கு உதாரணம் மெயிலு, நட்புக்கு உதாரணம் நம்ம இஸ்மாயில். நண்பர் இஸ்மாயில் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். மதுரையிலிருந்து எல்ஐசி ஆனந்த் நண்பா, வாழ்த்துக்கள்.
இஸ்மாயில், காமேஷ், நான் மஸ்கட்லேருந்து பேசுகிறேன். கொள்ளை அழகோடும் உள்ளத்தில் மகிழ்ச்சியோடும் குவிந்து நிற்கும் சிரிப்போடும் பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறேன். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என் இனிய நண்பா.
ஹாய்டா மச்சான், wish you happy birthday.
அஸ்ஸலாமு அலைக்கும் இஸ்மாயில், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Okay, with Almighty's grace, with Almighty Allah's grace, இன்றை போல் என்றைக்கும் சீரும் சிறப்புமாக அனைத்து நலன்களும் பெற்று வாழ எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்ஷா அல்லாஹ் எல்லாமே நல்லதாகவே நடக்கும், நல்லதாகவே சிந்திப்போம். வாழ்த்துக்கள். Have a good future. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Hi Ismail, November sixteenth your birthday. So wish you a happy birthday. Many more happy returns of the day. May this year brings you closer to all your dreams and aspiration. Good luck.
ஹாய்டா மாப்பிள்ள, திண்டுக்கல்லேருந்து shake. Happy birthday to you. என்ன மாப்பிள்ள, happy birthday, many more happy returns of the day. உன்னோட பர்த்டேக்கு விஷ் பண்ணணும்னு நினச்சேன், விஷ் பண்ணிட்டேன். ஓகேவா? Many more happy returns of the day. ஓகேவா? நீ போடுற மீம்ஸ் சூப்பராக இருக்குடா எல்லாமே. லைஃப் என்ஜாய் பண்ணு, ஓகேவா? சூப்பர், ஹாப்பி பர்த்டே. என்றைக்குமே இப்படியே இருக்கணும்.
இஸ்மாயில் மச்சான், எப்படா இருக்கா? இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி பர்த்டே, என்ஜாய் பண்ணு. காலேஜில் இருக்கிற மாதிரியே வந்து துரு துருன்னு இருக்கிறதெல்லாம் வந்து உன்கிட்ட நிறையா நான் கற்றுக்கணும். சூப்பர். இறைவன்ட்ட நான் பிரார்த்திக்கிறேன், உனக்கு நல்ல ஆரோக்கியமான உடம்பும் நல்ல வாழ்க்கையும் சந்தோஷமான குடும்பமும் அமைய இறைவன்ட்ட நான் வேண்டுறேன். Take care, bye.
Hi Ismail, எப்படி இருக்க? உனக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் இந்த பிறந்த தினம் உனக்கு சிறப்பாக அமைய எனது வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் மென்மேலும் வளர நல்ல எண்ணத்துடன், மகிழ்ச்சியுடன், மன வளத்துடன், வலிமையுடன், ஆரோக்கியத்துடன், செல்வத்துடன் வாழ இந்த அன்பு நண்பனின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். Thank you.
Ismail, எப்படிடா இருக்க? பிறந்தநாள் வாழ்த்துக்கள்டா. Happy birthday to you.
Hi Ismail, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
அலைக்கும் Ismail, many more happy returns of the day. நீங்கள் மிக மிகப்பெரிய யூடியூபர் ஆகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நிறையா சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு கிடச்சி பெருசாக அச்சீவ் பண்ணணும் இந்த ஃபீல்டில் நீங்கள். Thank you.
Hi Ismail, happy birthday.